கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரங்க எப்பவுமே ஒரு குறிக்கோள்ல கவனத்தோட இருப்பாங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். நிறைய உதவிகள் செய்வாங்க. யார்கிட்டையுமே உதவிகளை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க, இல்லாட்டி விலகி போயிடுவாங்க. அடுத்தவங்கள ஒரு குற்றம் சொல்றது, அடுத்தவங்களை வந்து அடிமைப்படுத்த நினைக்கிறது, இல்லை அடுத்தவங்கள்ட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அதை வந்து கெடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ரெண்டு பேர் நல்லா பேசி பழகிக்கிட்டு இருப்பாங்க, நல்லா பாசமாக இருப்பாங்க. சிலர் இடையில வந்து அந்த ஆட்டையை கலைச்சி விடுறதுல அது வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த கடகராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனையே இருக்காது. அவங்க வந்து அவங்க அறிமுகப்படுத்தி வைக்கிறவங்களோடையும் எல்லாரும் நல்லா பழகணும்னு நினைக்கக்கூடியவங்களாக தான் இந்த கடகராசிக்காரங்க. சிலர்லாம் வந்து என்கிட்ட மட்டும்தான் பேசணும், என் கூட மட்டும்தான் பழகணும், என் மேலே மட்டும்தான் அன்பாக இருக்கணும், வேற யார் மேலேயும் நீ ஈடுபாடு செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. ஆனால் இந்த கடகராசிக்காரங்க எல்லா உறவுகளும் வேணும்னு நினைப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில வந்து மிகப்பெரிய ஒரு அந்யோன்யம்ங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலங்களில் நிறைய கஷ்டங்கள் பட்டாங்க. அவங்க படாத துயரமே இல்லை. ஏன்னா செய்யாத குற்றத்துக்கு தண்டனையும், அவங்களுக்கு நல்ல ஒரு எண்ணம் உள்ளவங்களுக்கு கெட்ட எண்ணம் படைத்தவருங்கிற பேரும், அல்லது குடும்பத்துக்குள்ள அவங்களுக்கு ஒரு அவமரியாதையும் கிடைத்தது. அதெல்லாம் வந்து இந்த நேரத்துல சுத்தமாக மறைஞ்சிரும். ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூம் கிடைக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இப்போ வரக்கூடிய அந்த குரு அதிசார பயிற்சி இருக்கு. என்னங்க அப்படின்னு பார்த்தா 25 நாள் தான் குரு அதிசாரங்கிறது அந்த கடகத்துல ஜென்மத்துல வராது. அப்ப ஜென்மத்துல வந்தோடனே அவர் என்ன பார்ப்பாரு, 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம், அல்லது குழந்தைகளோட முன்னேற்றத்துக்கு ஏதாவது ஒரு பண வரவு, அல்லது பிள்ளைகளோட முன்னேற்றத்தை பார்த்து ரசிக்க முடியும். குறிப்பா காதல் இல்லாம குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அன்பு இல்லாம இருந்தவங்களுக்கு இந்த குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அன்பை பரிமாறக்கூடிய நேரம், காதலை பெருக்கக்கூடிய நேரமா கடகராசிக்காரங்களுக்கு அது அமைய போகுது. திடீர்னு காதலே இல்லைங்க, என்னங்க வாழ்க்கைன்னு விரக்தி ஆனவங்களுக்கு காதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போறது இந்த குரு அதிசார பயிற்சி. அதே மாதிரி பார்ட்னரோட நல்ல ஒரு உறவுகள் இருக்கும். அதே மாதிரி தொழில் பார்ட்னர்களோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மனசாவங்கள் இருந்தால் நீங்கி நம்ம பழையபடி தொழிலில் முன்னேற்றம் அடைவோம் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வந்து அதை செயல்படுத்துவாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காங்க குழந்தை பிறக்கும், தொழில் முன்னேற்றம் ஆகும் தொழில் அமையும். இப்படி எல்லாமுமா நல்லா அமையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது. அது 25 நாள். நம்ம 25 நாள்ல என்னங்க இருக்கும், ஒரு நாள் போதுங்க வாழ்க்கை மாறுறதுக்கு. நம்ம ஒரு நல்லவங்க, நமக்கு வந்து நல்லது நடக்காம தவிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு செகண்ட் தான், ஒரு கையெழுத்து தான், ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தா உடனடியாக லைஃப் வந்து மாறப்போகுது. அப்படி ஒரு மாற்றத்தை இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. குரு அதிசார பயிற்சி குடும்பத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமையப்போகுது. எல்லாரும் எதிரிகள் அல்லது உங்களுக்கு துரோகம் நினைத்தவர்கள் முன்பு நீங்கள் வெற்றி வாகை சூடுவீர்கள்.